மதிப்பீட்டில் கொடுத்து இன்று அது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. நகர்ப்புற பகுதிகள் இன்று சிறிது சிறிதாக பூங்காக்களை இழந்து கொண்டு வருகிறது. பூங்காக்கள் இருக்கிற இடத்துல இன்று உடற்பயிற்சி கூடம் என்பது அவசிய தேவையாக இருப்பதால இந்த இடத்துல ஒரு கான்கிரீட் பில்டிங் நாங்கள் எழுப்ப வேண்டியதா இருக்கு. பூங்காக்கள் சரியாக பராமரிக்கப்பட வேண்டும். இன்று மக்களுடைய ஆரோக்கியத்திற்காக அதில் நகர்ப்புற பகுதிகளில் வீடுகள் எல்லாம் ரொம்ப சிறியதாக இருக்கிறது. அந்த குடியிருப்பு பகுதிக்குள்ள கூட நல்லபடியாக ஒரு வாக்கிங் போறதுக்கு அப்படிங்கிற இடம் எல்லாம் இல்லாதால குறிப்பாக ஏழை எளிய மக்கள் அதிகமாக இன்று பூங்காக்களை பயன்படுத்துகிறார்கள். கோவை மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட பூங்காக்களுடைய பராமரிப்பு என்பது மிக மிக மோசமாக இருக்கிறது. அதிலும் என்னுடைய தொகுதியில நகர்ப்புற பகுதி கிட்டத்தட்ட இந்த உள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு பூங்காவுமே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம். ஏனென்றால் நான் முன்னாடி சொன்ன மாதிரி உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்ல, நீங்க ஒரு மனிதன் சராசரியாக 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் அப்படிங்கறத நல்ல ஆக்சிஜன், சுத்தமான ஆக்சிஜனை சுவாசிச்சுட்டு நடந்தாங்கன்னா அவங்களுடைய மன ஆரோக்கியம் கூட மேம்படும். ஆக உடலுக்கும் மனதுக்கும் சேர்ந்து பூங்காக்கள் இன்று மிகப்பெரிய ஒரு பங்கை வகித்துக் கொண்டிருக்கூடிய இந்த சூழலில் பூங்காக்களுடைய பராமரிப்பு மாநகராட்சி நிர்வாகத்தால் அலட்சியப்படுத்தப்படுகிறது. ஒரு சில இடங்கள்ல எம்எல்ஏவினுடைய மேம்பாட்டு நிதியில கட்டடங்கள் கட்டி இல்லது இந்த மாதிரி விளையாட்டு மைதானங்கள் அமைத்து கொடுத்தாலும் கூட அதை பராமரிக்க கூட முடியாத அளவிற்குத்தான் இன்று மாநகராட்சி இருந்துட்டு இருக்காங்க. இது தொடர்பாக ஆணையாளரிடம் நேரில் சந்தித்து இதையெல்லாம் சொல்லி இருக்கிறேன். கிட்டத்தட்ட இந்த ராம்நகர் பூங்கா என்பது 3 மாத காலம். ஏன்னா அந்த கான்ட்ராக்ட் எடுத்தவர் அவரே வேலை ஒழுங்கா பண்ணல. இப்ப கேட்டா கான்ட்ராக்ட் முடிஞ்சு போச்சுக்கிறாங்க. ஆனா 3 மாத காலம் பராமரிப்பே இல்லாம படுமோசமா இருக்கு. இதேதான் எல்லா பூங்காக்களுடைய நிலைமை. சோ நேரிலும் நான் சந்தித்து முறையிட்டாயிற்று. இது தொடர்பாக அமைச்சரையும் நேரில் சந்திக்கதாக இருக்கு. அதாவது ஒரு பூங்கா விஷயத்துக்கெல்லாம் ஒரு அமைச்சரை பார்க்க வேண்டி இருக்குன்னா வேதனையா இருக்கு. ஆனா அதே சமயம் இந்த மாதிரியான பொது இடங்கள் மிக மோசமாக பராமரிக்கப்பட்டால் அது மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய இடர் கொடுத்துட்டு இருக்கு. ஒரு சில இடங்கள்ல அங்க இருக்கக்கூடிய வாக்கர்ஸ் அசோசியேஷன், அங்க இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கிற குடியிருப்பு வாசிகளை எல்லாம் என்கரேஜ் பண்ணிட்டே இருக்கேன். நீங்க உங்க அசோசியேஷனா சேர்ந்து இதை பராமரிப்பு பண்ணுங்க, உங்களுக்கே இதை அனுமதி கொடுக்க சொல்றோம் அப்படின்னு உள்ளூர் மக்களுடைய பங்களிப்புக்காக நான் முயற்சி நிறைய எடுத்துட்டு இருக்கேன். இவை இல்லாமல் குப்பை அப்படிங்கறதும் இன்று ஆட்கள் பற்றாக்குறை இருக்கிறதால 4 நாளைக்கு ஒரு தடவை 5 நாளைக்கு ஒரு தடவை வந்து எடுத்துட்டு இருக்காங்க. இங்கு சென்றாலுமே மக்கள் இந்த பிரச்சனையை சொல்லிட்டு இருக்காங்க. இதை தொடர்ச்சியாகவும் மாநகராட்சியினுடைய கவனத்திற்கு நான் எடுத்து சென்று கொண்டிருக்கிறேன். இது இல்லாமல் இன்று உக்கடம் பகுதியிலே இதே மாதிரி ஒரு உடற்பயிற்சி கூடத்திற்கு அங்கு அதற்கு தேவையான, அங்கு ஏற்கனவே உடற்பயிற்சி கூடம் இருக்கு, தேவையான கருவிகளை வழங்குகிறேன். மாநகராட்சி நிர்வாகத்துல இருக்கக்கூடிய பல்வேறு இந்த மாதிரி உடற்பயிற்சி கூடங்கள் பழுதடைந்திருக்கக்கூடிய சூழல்ல ஒரு சிலதை எடுத்து நாங்களே அதுக்குள்ள ஜிம்முக்கான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் போட்டு அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அந்த உதவியை செய்யணும் அப்படின்னு செஞ்சுட்டு இருக்கிறோம்.
செம்மொழி பூங்கா ஒன்று உருவாக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த பூங்காக்களே சரியில்லை.
இந்த செம்மொழி பூங்கா நீங்க சொன்ன மாதிரி நானும் சட்டப்பேரவையில் இது குறித்து பேசினேன். அப்போ உடனடியாக முதலமைச்சரே எழுந்து பதில் சொன்னார், நாங்க அமைக்கிறதா இருக்கோம்னு. போன தடவை வந்து அதுக்காக அடிக்கல் நாட்டிட்டும் போயிருக்காரு. ஆனா அங்க இருக்கக்கூடிய மத்திய சிறையை மாற்றிவிட்டு அதை மிகப்பெரிய செம்மொழி பூங்காவாக அமைக்கணும் அப்படிங்கறது அரசாங்கத்தோட திட்டமா இருந்தது. ஆனா மத்திய சிறைக்கு இன்னும் ஆல்டர்னேட்டிவ் இடமே பார்க்காம இருக்காங்களே, அது என்ன நடந்துட்டு இருக்குன்னே தெரியல. இது எந்த காலத்துல மத்திய சிறையை மாத்தி எந்த காலத்துல முழுமையான செம்மொழி பூங்கா வரும்? பேருக்காக அடிக்கல் நாட்டிட்டு ஒரு கொஞ்சம் இடத்துல மட்டும்தான் இப்ப வேலை நடந்துட்டு இருக்கு. அதனால் முழுமையான செம்மொழி பூங்கா எப்போது வரும் என்று எங்களுக்கு தெரியவில்லை.
மேடம், இப்போ செட்டிப்பாளையம் வரைக்கும் இன்னைக்கு காலையில் உதயகுமார் அப்படிங்கிற ஒரு அட்வொகேட்டை மர்ம நபரால் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காங்க. உதயகுமார் அட்வொகேட்டை அதை எப்படி பார்க்குறீங்க?
அதான் இப்ப அட்வொகேட்டு, அரசியல் கட்சி தலைவர்கள், நிர்வாகிகள், ஏற்கனவே பெண்கள் மீதான தாக்குதல், பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் மீதான தாக்குதல். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி என்பது எப்போதுமே ரவுடிகளுடைய ஆட்சிதான். இப்போது கூலிக்கு கொலை செய்யக்கூடிய கும்பல்கள் தமிழகத்தில் பெருகி வந்து கொண்டிருக்கிறார்கள். கட்டுப்படுத்துவதற்கு எந்த நடவடிக்கையும் கிடையாது. இதை பற்றி கேட்டால் அமைச்சர்கள் அலட்சியமாக பதில் சொல்கிறார்கள். கூட்டத்தை நடக்கிறத தடுக்க முடியுமா, இல்ல மக்கள் தொகை பெருகிடுச்சு, டெக்னாலஜி புதுசா வந்துடுச்சுன்னு பதில் சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் இவங்களோட பொறுப்பா இருக்கு.
வயநாட்டில் நடந்த சம்பவத்தை அடுத்து பசுமை தீர்ப்பாயம் தமிழக அரசு சில அறிவுரைகள்லாம் கொடுத்துருக்காங்க. தமிழக அரசோட மலைகள்லாம் மலையிட பாதுகாப்பு சம்பந்தமா அதை எப்படி நீங்க பாக்குறீங்க? எப்படி கொடைக்கானல், அந்த ஏற்காடு இந்த மாதிரி மலைகள்லாம் இருக்கு இல்லையா, ஊட்டி.
நிறைய இடங்கள்ல இன்றைக்கு டூரிசம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் பெருகணும் அப்படின்னு முயற்சி எடுக்கிறோம். டூரிசம் பெருகுனா உள்ளூர் மக்களுக்கு பொருளாதார வளர்ச்சி வரும், இதன் வாயிலாக புதிய வேலை வாய்ப்பு வரும் அப்படின்னு டூரிஸ்டை இம்ப்ரூவ் பண்ணும்போது இந்த மாதிரி குறிப்பாக மலைத்தொடர்கள், மலை சார்ந்த காடுகள் சார்ந்த பகுதிகளில் தான் இன்னைக்கு டூரிஸ்டுக்கு வந்து போறக்கூடிய நபர்கள் அங்கதான் விரும்புறாங்க. என்னால் நகர்ப்புற நெருக்கத்திலிருந்து நல்லபடியா வெளியில போயிட்டு வரணும்னா இந்த மாதிரி இடத்துக்கு ஒரு டிமாண்ட் வருது. அதை பயன்படுத்தி கொண்டு எந்தவித ஒரு முறையான அனுமதி பெறாமல் அதிகாரிகளை கைக்குள் வைத்துக் கொண்டு அல்லது அரசியல் தலைவர்களை எல்லாம் கையில வச்சுட்டு ரெசார்ட் கட்டக்கூடியது, அதன் வாயிலாக முழுவதுமாக இயற்கையினுடைய நலனை புறக்கணிக்கின்ற போக்கு இப்போது தமிழகத்தில் அதிகரித்து வருகிறது. ஊட்டியில பாத்தீங்கன்னா இந்த தடவை நாங்க டோக்கன் கொடுத்ததுக்கு அப்புறம், அதாவது பர்மிட் கொடுத்ததுக்கு அப்புறம் வாங்கன்னு சொல்ற அளவுக்கு தான் நிலைமை இருந்தது. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு முறையுமே பசுமை தீர்மாயம் மாதிரி, உயர்நீதிமன்றம் மாதிரி ஒரு சில தீர்ப்புகள் வாயிலாகத்தான் இன்று காடுகளும் மலைகளும் காப்பாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அரசுக்கோ அதில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கோ ஒரு தொலைநோக்கு பார்வையோட திட்டங்கள் இல்லாது மிகப்பெரிய வருத்தம். வயநாடு மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர் என்பது ஒரு ரொம்ப பழமையான மலைத்தொடர். அங்கேயே இந்த மாதிரி சரிவுகள் வருதுன்னு சொன்னா மிக மிக ஆபத்தானது இது. அரசு ஏற்கனவே இருக்கக்கூடிய விதிமுறைகளை சரியாக பின்பற்றுகிறார்களா அப்படின்னு பார்த்தாலே பாதி பிரச்சனை குறையும்.
கடந்த வாரம் தொண்டாமுத்தூர் 2 நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் கஞ்சா போதை வகுப்பறையிலே வச்சு சாப்பிட்டுருக்காங்க. அது
நானும் அந்த மீடியால வந்து பார்த்தேன். மீடியால வந்து குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்குள்ளேயே இந்த மாதிரி இருக்கிறது அப்படிங்கிறது, தமிழகம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் உதாரணமாக இருக்கிறது. போதைப் பொருளை தடுப்பதற்கு வெறும் உறுதிமொழி எடுத்தால் போதாது. மாநிலத்தினுடைய முதல்வரும் நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்களும் போதை எதிர்ப்புக்கான உறுதிமொழியை எடுத்தால் போதாது, உறுதியான நடவடிக்கை வேண்டும். முயற்சி எடுப்போங்க நிச்சயமா. ஏனென்றால் எங்களை பொறுத்தவரை, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை, அது கவுன்சிலர் தேர்தலா இருந்தாலும், எம்எல்ஏ தேர்தலா இருந்தாலும், எம்பி தேர்தலா இருந்தாலும், தேர்தலில் வந்து நின்றுவிட்டு வெற்றி பெற்றால் பணி செய்வதும் வெற்றி பெறாவிட்டால் ஓடிச் செல்வதும் எங்களுடைய பழக்கம் அல்ல. நாங்கள் எப்போதும் அப்படி வளர்க்கப்பட்டவர்களும் கிடையாது. அதனால என்ன வாக்குறுதி மக்களுக்கு கொடுத்திருக்கிறோமோ, மத்திய அரசாங்கம் எங்களிடம் இருக்கிறது. மத்திய அரசாங்கத்திலிருந்து என்னவெல்லாம் வாக்குறுதி கொடுத்திருக்கிறோமோ, எங்கள் சகோதரர் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை ஒவ்வொன்றாக நாங்கள் நிறைவேற்றுவோம்.